தலைமை உரையினை மாவீரர் போராளிகள் குடும்ப ந- குடும்ப நலன் காப்பக தலைவர் திரு தம்பி தீபன் அவர்கள் இங்கே நிகழ்த்துவார்கள்.
அன்பான மாவீரர் பெற்றோர்களே மற்றும் இங்கு வருகை தந்திருக்கும் சமய தலைவர்களே, போராளிகளே, ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது காலை நேர பணிவான வணக்கங்கள். இந்த நிகழ்வுக்கான முழுமையான ஆதரவினை ஜேர்மனில் இருக்கிற சொஃப்ட் நிறுவனம் வழங்குகிறது. இந்த ஜேர்மனில் இருக்கிற சொஃப்ட் நிறுவனம் தாயகத்தில் தாயக மக்களின் உயர்ச்சிக்காக பல வருடங்களாக எங்களோடும் இணைந்து பல்வேறுபட்ட வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் பல்வேறுபட்ட செயல் திட்டங்களை ஆற்றி வருகின்றார்கள். அவர்களுடைய செயல் திட்டத்தை பாராட்டியும் அவர்களுடைய செயல் திட்டம் மென்மேலும் வளர்ந்து எங்களுடைய தாயக மக்களுக்கான பல்வேறு செயல் திட்டங்களை முன்னெடுப்பதற்கான வாழ்த்தையும் கூறி எனது தலைமை உரையை ஆரம்பிக்கின்றேன். இன்றைய நிகழ்வானது உங்களுக்கு தெரியும், வீரம் செறிந்த நவம்பர் மாதத்தில் மாவீரர் நாளை முன்னிட்டு இன்று மாவீரர் வாரத்தின் தொடக்க நாளாகிய இன்று மாவீரர்களின் வீரம் செறிந்த வரலாற்றை மீள் நினைவுபடுத்தி மீட்டி பார்ப்பதே இந்த நிகழ்வின் முக்கியமான குறிக்கோள். அந்த வகையில் கிழக்கு மாகாண போராளிகள் பலர் தாய விடுதலைக்காக தங்கள் ஒப்பற்ற உயிரை இந்த விடுதலைக்காக எந்தவித எதிர்பார்ப்பும் அற்று எங்களுடைய மகிழ்ச்சியான வாழ்வுக்காக பல்வேறு வகைகளில் விடுதலைக்காக தந்திருக்கிறார்கள். அவர்கள் கடலிலும் வானிலும் தரையிலும் இன்னும் பல்வேறு விதமாக தங்கள் உயிர்களை எங்களுடைய மக்களின் வாழ்வுக்காக அர்ப்பணித்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், தேசிக்குரு கதாநாயகனாக இருந்த ஒரு கதாநாயகனாக வடபோர்முனையிலே பல்வேறு களங்களை கண்ட ஜெயசிக்குறு கதாநாயகன் என்று சொல்லப்படுகின்ற ஜெயந்தன் படையணியைச் சேர்ந்த ஒரு வீரனும் இந்த மட்டக்களப்பு மண்ணிலே பிறந்தவன் தான். அவனை போன்று பல்வேறுபட்ட வீரர்கள் இந்த விடுதலைக்காக தங்களுடைய உயிர்களை தந்திருக்கிறார்கள். அவர்கள் எங்களுடைய மக்களுடைய வாழ்வை மட்டுமே உன்னதமாக கருதி தங்களுடைய ஒப்பற்ற உயிரை இந்த விடுதலைக்காக தந்திருக்கிறார்கள். அவர்களை நினைவுகூரும் முகமாகத்தான் இன்றைய இந்த நிகழ்வு அவர்களை நினைத்தும் அவர்களை பெற்ற தாய் தந்தையர்களாகிய உங்களை அழைத்து கலந்துரையாடி ஒரு மகிழ்ச்சிகரமான சந்திப்பை நாங்கள் செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த சந்திப்பின் நோக்கம். இந்த இன்றைய ஒன்று மிக முக்கியமான ரெண்டு விடயங்களை மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம், மாவீரர் பெற்றோர்கள் முன்னிலை, இங்கே பல மாவீரர் பெற்றோர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் முன்னிலையிலே இந்த கிழக்கு மாகாண மண்ணின் மீன்பாடும் தேனாடாம் மட்டு நகர் மண்ணிலே நாங்கள் இரண்டு விடயங்களை உறுதியாக உங்கள் முன்னிலை முன்னிலையில் சமர்ப்பிக்க விரும்புகின்றோம். ஏனென்றால் இந்த விடுதலைக்காக உங்கள் பிள்ளைகளை கொடுத்திருக்கிறீர்கள். நாங்கள் மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம், அதை நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயற்பாட்டுக்கும் நீங்கள் தான் சாட்சிகள், நீங்கள் தான் அங்கீகாரம். ஆகவே அந்த வரையில இன்றைய எங்களுடைய முதலாவது விடயமாக மாவீரர் நினைவேந்தல் கட்டமைப்பு, அதாவது ஜாப் என்று சொல்வார்களே, மாவீரர் துயிலுமில்லத்துக்கான மாவீரர் நினைவேந்தல் கட்டமைப்பு ஜாப் ஒன்றை உங்கள் முன்னிலை இந்த கிழக்கு மாகாண மண் மட்டக்களப்பு மண்ணிலே வெளியே வெளியிட்டு வைப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றோம். வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் உள்ள இருபத்தி ஒன்பது துயிலுமில்லங்களிலும் அந்த நிர்வாக நடைமுறை நடைமுறைக்கு வரக்கூடிய வகையிலே இன்று நாங்கள் அந்த ஜாப்பினை உங்கள் முன்னிலையில் வெளியிடுகின்றோம். இதை நாங்கள் வடபகுதியில் செய்திருக்கலாம், ஆனால் இருந்தாலும் கிழக்கு மண் என்றது எங்களுடைய தாய விடுதலை போராட்டத்தில் பட்ட இன்னல்கள், அதற்காக கொடுத்த விலைகள், அதற்காக அவர்கள் இழந்த இழப்புகள், போராளிகளாக இருந்த எங்களை பார்க்கிலும் அந்த போராட்டத்தின் போராளிகளை பெற்ற நீங்களும் இந்த கிழக்கு மாகாண மக்களும் கொடுத்த விலைகளை பற்றி நாங்கள் பலதை அறிந்திருக்கின்றோம். ஆகவே அவ்வாறான ஒரு மாவட்டத்தில் மாவீரர்கள் பெற்றோர்கள் முன்னிலையில் அந்த பெரும் மதிப்புமிக்க ஜாப்பினை நாங்கள் வெளியிட வேண்டும் என்ற அந்த ஆர்வம்தான் இன்றைக்கு கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு மண்ணில் அந்த ஜாப்பை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். அந்த ஜாப்பை பொறுத்தவரையில் மாவீரர் துயிலும் இல்லங்கள் தனித்தனியாக எவ்வாறு நிர்வகிக்கப்பட வேண்டும், அது எவ்வாறு வடக்கு கிழக்கு ரீதியாக இருபத்தொன்பது துயிலும் இல்லங்களையும் இணைத்து ஒரு பொது கட்டமைப்பாக எந்த பொறிமுறையின் கீழ் செயல்படும் என்பதை வரையறுத்து கூறுவதாக அந்த ஜாப் அமைந்துள்ளது. மிக கடினமான முயற்சியின் வெளிப்பாடாக பலரது உழைப்பின் பிரகாரமாக பலரது ஆலோசனைக்கு அமைவாக பல திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு அந்த ஜாப்பினை இன்று மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் இன்று நூற்றுக்கணக்கான மாவீரர் பெற்றோர்கள் முன்னிலையில் அதனை வெளியிடுவதை இட்டு உண்மையிலேயே நாங்கள் மிகவும் சந்தோஷமடைகின்றோம். ஏனென்றால் இதுவரை காலமும் இந்த துயிலும் இல்லங்களில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு இருந்து இந்த துயிலும் இல்லங்களில் அரசியல் தில்லாலங்கடிகள், ஏனைய பல குளறுபடிகள் மத்தியிலும் அந்த நிகழ்வுகள் நடைபெற்று வருகிறது என்பதை நாங்கள் நன்கு அறிவோம். எனவே அந்த வெளிப்பாடுதான் இன்று மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் இவ்வாறான ஒரு ஜாப்பினை விலைமதிப்பற்ற சொத்துக்களான மாவீரர்கள் பெற்றோர்கள் முன்னிலையில் நாங்கள் அந்த ஜாப்பினை வெளியிடுகின்றோம். இனிமேல் வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் உள்ள அனைத்து துயிலும் இல்லங்களிலும் அந்த ஜாப்பினை நடைமுறைப்படுத்துவதற்கான பல்வேறுபட்ட முயற்சிகளை, செயல்பாடுகளை தொடர்ச்சியாக மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் அதனை கவனித்து நடைமுறைப்படுத்தும். உங்களுக்கு தெரியும், எங்களுடைய மாவீரர்கள், உங்களுடைய பிள்ளைகள் இந்த விடுதலைக்காக எந்தவித எதிர்பார்ப்புமற்று களங்களிலே களமாடி உயிர் தியாகம் செய்து பெற்ற அந்த விடுதலைக்கான பயணத்தில் தங்கள் உயிர்களை ஈர்ந்து பின்பு அவர் உறங்குகின்ற அந்த கல்லறைகளை கூட அரசியல் கட்சிகள் தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு தங்களுடைய வாக்கு அரசியலுக்காக மிகவும் அருவருக்கத்தக்க முறையில் சுயநலவாத அரசியல்களை அங்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழ் தேசிய போட்டி ஒன்று இந்த அரசியல் கட்சிகளுக்கு இடையே வைத்தால் எந்த கட்சி வெற்றி பெறும் என்று சொல்ல முடியாத அளவிற்கு அவர்களுடைய சுயநலவாத அரசியல் துயிலும் இல்லங்களில் கூட தலைவிரித்தாடுகிறது. எனவே அந்த செயல்பாடுகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் எங்களுடைய மாவீரர்களுடைய தியாகங்கள் மதிக்கப்பட வேண்டும். அது வெறும் அரசியல் கட்சிகளின் வாக்கு வங்கிக்காக மட்டும் பயன்படுத்தப்படக்கூடாது. ஒரு மக்களின் தேசிய மக்களின் முயற்சிக்காக எதிர்கால எங்களுடைய சந்ததிகள் அந்த வரலாற்றை பேணி பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த மாவீரர் நாள் நிகழ்வுகளும் அதனை ஒட்டிய ஏனைய நிகழ்வுகளும் நடத்தப்பட வேண்டுமே ஒழிய, அதை விட்டு நாங்கள் ஒரு சுயநலவாதத்திற்காக வாக்கு அரசியலை அறவிடும் களமாக நாங்கள் அதனை பயன்படுத்தக்கூடாது. எனவே இந்த விடயங்களை முன்னிறுத்தித்தான் நாங்கள் இந்த ஜாப்பினை உங்கள் முன்னிலையில் வெளியிட இருக்கின்றோம். உங்களுக்கு தெரியுமோ தெரியல, இந்த அரசியல் கட்சிகளின் அரசியல் சுயநலவாத செயல்பாடுகளினால் எங்களுடைய மாவீரர் குடும்பங்களை கூட இரண்டு மூன்றாக பிரித்தாலும் நயவஞ்சக செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவை இந்த விஷயங்களை எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அவர்கள் மாவீரர் துயிலும் இல்லங்களில் ஒன்று மாவீரர் நாள் நிகழ்வுகளில் கலந்து கொள்ளக்கூடாது என்றோ, அல்லது அவர்கள் அந்த செயல்பாடுகளில் முன்னின்று செயல்படக்கூடாதென்றோ, அந்த செயல்பாடுகளை ஒத்துழைக்க கூடாதென்றோ இந்த ஜாப்பு எப்பொழுதும் சொல்ல போவதில்லை. அவர்களுக்கான அந்த களத்தையும் அங்கீகரிக்கின்றது. ஆனால் வெறும் அரசியல் வாக்கு வெட்டி களமாக மட்டும் மாவீரர் துயிலும் இல்லங்களை பயன்படுத்துவதை முற்றாக மறுக்கின்றது. உங்களுக்கு தெரியும், வடபகுதியில் இந்த பிரச்சனை பெரிய அளவில் தலைவிரித்து ஆடுகின்றது. கிழக்கில் ஓரளவுக்கு குறைவாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். சென்ற வருஷம்.
கிளிநொச்சி கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் ஒரு மூன்று மாவீரர் தாய் கிளிநொச்சி கனகபுரத்தில் வாழ்ந்த ஒரு மாவீரர் அந்த விதைவரையும் விதைக்கப்பட்டிருக்கிற அதே மாவீரர் துயிலும் இல்லத்தில் முதல் நாள் இருபத்தாறாம் தேதி பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அந்த தாய்க்கு போன் பண்ணி சொல்ற, அம்மா நாளைக்கு கனகபுரம் துயிலும் இல்லத்தில் நீங்க தான் விளக்கேற்றணும், வந்து ஏற்றுக்கோங்க. அப்ப அந்த வாக்கை நம்பி, இவர் கதைச்சதை சொன்னதை நம்பி அந்த அம்மாவும் ஒரு சந்தோஷமாக மறுநாள் கிளிநொச்சி கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு வர்றார். அப்ப வர்ற இடத்துல இன்னொரு அரசியல் கட்சியும் அதாவது ஏற்கனவே அறிமுகமாகி அவன் நலன்கள் சிலதை கவனித்துக் கொண்டிருந்த இன்னொரு அரசியல் கட்சி கிளிநொச்சியிலே இருக்குது. அந்த கட்சியின் பேரையும் நாங்கள் சொல்லலாம், சமத்துவ கட்சி என்று சொல்றது. அந்த கட்சியின் அலுவலகத்தில் அவ போய் காலம பத்தரைக்கு மாவீரர்களுக்கான ஒரு பொதுச்சுடரை ஏற்றுறான். ஏற்றி போட்டு பின்னேரம் ஆறு அஞ்சுக்கு கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் பொதுச்சுடரேற்ற போன போது அந்த தாய்க்கு விளக்கேற்றுவதற்கான சந்தர்ப்பம் மறுக்கப்பட்டு பிறிதொரு மாவீரர் தந்தையாருக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. இது என்னத்துக்காக நடந்ததுன்னு சொன்னா, இந்த ரெண்டு கட்சிகளுக்கு இடையே உள்ள அரசியல் போட்டி. ஒன்று, பாராளுமன்ற உறுப்பினர் இலங்கை தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கிறார். அவர் தனக்கு எதிரான அரசியல் செய்கின்ற சமத்துவ கட்சியின் அலுவலகத்தில் இந்த தாய் போய் மாவீரர்களுக்கான சுடரை ஏற்றினார் என்பதற்காக அந்த சந்தர்ப்பம் மறுக்கப்பட்டு துயிலுமில்லத்தில் பொது சுடரை ஏற்றுவதற்கான சந்தர்ப்பம் அந்த மூன்று மாவீரர் தாய்க்கு மறுக்கப்பட்டது. அப்ப இங்கதான் பாருங்க, அம்மாவை பொறுத்தவரையில அவ இந்த கட்சி என்று பார்க்க மாட்டான். அவ கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு வயதுக்கு மேற்பட்ட வயசை பூர்த்தி செய்த ஒரு ஒரு முதிர்ந்த தாய். அந்த தாய் எந்த கட்சி அலுவலகத்தில் அவ தீபம் ஏற்றினாலும் சுடரேற்றினாலும் அவ பொறுத்தவரையில் அவ ஒரு மாவீரர் பெற்றோர் மாவீரருக்கான சுடரத்தை ஏற்றியிருக்கான். அவ அந்த வயசுல அவ அந்த கட்சி வேறுபாடுகளை எல்லாத்தையும் பிரித்தறியக்கூடிய சந்தர்ப்ப அந்த பக்குவம் அவக்கு இருந்திருக்கா. பக்குவம் என்று சொல்றதுக்கு அப்பால அந்த அரசியல் வேறுபாட்டை அவ புரிஞ்சு கொண்டு வேறுபடுத்தி பார்க்கிற தன்மை அவக்கு இருந்திருக்கான். அவ பொறுத்தவரையில அவ மாவீரர்கள் என்ற முறையில அந்த கட்சி அலுவலகத்தில் விளக்கேற்றிருப்பான். உங்களுக்கு இருக்கிற அரசியல் போட்டி அந்த தாய்.
துயிலும் இல்லத்தில் அதே துயிலும் இல்லத்தில் தன் ஒரு மாவீரரை விதைகுழிக்க வச்சுக்கொண்டு அந்த தாய்க்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகிய ஸ்ரீதரன் இந்த விடுதலைக்காக எந்தவித உழைப்பையும் கொடுக்காத வெறும் வெள்ளவட்டி அரசியலை செய்கிற ஸ்ரீதரன் தன்னுடைய சுயநலத்துக்காக அந்த தாயை ஒரு மூன்று மாவீரர் தாய் என்று கூட பார்க்காமல் அவாவை அந்த துயிலும் இல்லத்தில் விளக்கேற்ற விடாத ஒரு சந்தர்ப்பம் நடந்தது. அவை இதனை எவ்வாறு ஒரு மாவீரர் பெற்றோர்களாகிய நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள்? ஏண்டா நாளைக்கு இங்கேயும் இதே சந்தர்ப்பம் உங்களுக்கு நடக்கும். காலப்போக்கில் உங்களுக்கு உறுத்துடைய துயிலும் இல்லத்தில் இந்த அரசியல் தங்களுடைய வாக்கு வேட்டை நடத்துகிற களமாக பயன்படுத்துவதற்கு நீங்கள் அனுமதிக்க போறீர்களா? எனவே இந்த விடயங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் நோக்கோடுதான் எங்களுடைய கடின உழைப்பின் பிரகாரமாக இந்த மாவீரர் நினைவேந்தல் கட்டமைப்புக்கான ஜாப்பினை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம், இன்று வெளியிட இருக்கிறோம். எனவே இந்த விடயங்களை நீங்கள் புரிந்து கொண்டு எதிர்வரும் காலங்களில் இப்போது இந்த ஜாப்பை வெளியிட்டப்பட்ட பின்னர் உங்கள் எல்லோருக்கும் இதன் பிரதிகள் தரப்படும். நீங்கள் அந்த பிரதிகளை கொண்ட மக்களுக்குள்ள அதை செல்வாக்கு செலுத்தக்கூடிய வகையில் அதை செய்யுங்கள். எதிர்வரும் காலங்களில் துயிலும் இல்லங்கள் இவ்வாறு தான் நிர்வகிக்கப்பட வேண்டும் என்றதை அழுத்தம் திருத்தமாக சொல்லுங்கள். உங்களுக்கு இல்லாத உரிமைகள் நீங்கள் யாருக்கும் இல்லை. துயிலும் இல்லத்தை பொறுத்தவரையில் அங்கு உங்களுக்கு தான் மாவீரர் பெற்றோர்கள், மாவீரர் பிள்ளைகள் அல்ல மாவீரருடைய துணைவியார்களுக்கு தான் அங்கே முதல் உரிமையும் முதல் சலுகையும் அங்கே இருக்குது. எனவே நீங்கள் அதனை வலியுறுத்துங்கள். அதனை நடைமுறைப்படுத்தி தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எனவே இந்த விடயங்களை உங்களோடு நாங்கள் சொல்கின்ற போது இந்த ஜாப்பை பொறுத்தவரையில் அதில் பல்வேறுபட்ட விடயங்கள் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஜாப்பு என்ற முறையில் அதற்குரிய சட்ட வரையறைகள், அதை பற்றியான நிர்வாக ஒழுங்குமுறைகள் எவ்வாறு எவ்வாறெல்லாம் இருக்க வேண்டும், அந்த பொதுச்சபை எவ்வாறு இருக்க வேண்டும், அதற்குரிய சட்டவாளர்கள் அணி எவ்வாறு இருக்க வேண்டும், மனித உரிமைகள் அணி அந்த விடயங்கள் தொடர்பான பாதுகாக்க வேண்டிய விடயங்களை எவ்வாறு அவர்கள் கையாளப்பட வேண்டும் என்ற விஷயங்கள் எல்லாம் அதில் நாங்கள் சொல்லி இருக்கிறோம். எனவே இந்த ஜாப்பினை உங்களோடு ஒரு பொக்கிஷமாக வச்சு பாதுகாருங்கள். எங்களை பொறுத்தவரையில் மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் போராளிகளால் நிர்வகிக்கப்படுகின்ற ஒரு அமைப்பு என்ற வகையில் எங்களோடு களமாடி வீழ்ந்தவர்கள் தான் மாவீரர்கள். ஒரு நூறு இடைக்குள்ள நாங்கள் தப்பியிருக்கிறோம், அவர்கள் விதையாகிவிட்டார்கள். ஆகவே அந்த அந்த வலியின் வேதனை எங்களுக்கு தெரியும். அந்த வேதனையின் வடிவத்தில் நான் முயற்சியால் தான் பிறந்திருக்கிறது இந்த ஒரு ஜாப். அவை அந்த ஜாப்பை நீங்கள் ஒவ்வொருத்தரும் பொக்கிஷமாக பாதுகாத்து எதிர்வரும் காலங்களில் துயிலும் இல்லங்களில் நடைமுறைப்படுத்துவதற்கான முழு ஒத்துழைப்பையும் நீங்கள் நீங்களும் நாங்களுமாக சேர்ந்துதான் வலியுறுத்த வேண்டும். இது எங்களுடைய முதலாவது விஷயம். இரண்டாவது விஷயம், எங்களுடைய மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் அரசியல் வேலை திட்டத்துக்காக புதிய பாதை மக்கள் இயக்கம் என்ற பெயரில் ஒரு செயல்பாட்டை முன்னெடுக்கின்றது. அந்த செயல்பாடானது ஒரு மக்கள் மயக்கப்படுத்தப்பட்ட மக்கள் மயப்படுத்தப்பட்ட அரசியல் பேரியக்கமாக உருப்பெற்று இளைஞர் யுவதிகளுக்கான தலைமைத்துவ பன்முகப்பட்ட ஆளுமையை வளர்த்தெடுப்பதற்கான களமாக அந்த செயற்பாடுகள் அமைவதற்கு கடந்த ஆறு மாதங்களாக எங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றோம். இந்த செயற்பாட்டை நாங்கள் முன்னெடுப்பதற்கான காரணம், கடந்த பதினைந்து வருட காலமாக எங்களுடைய அரசியலில் வெறுமையை நாங்கள் சந்தித்ததால் தான் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முதல் விடுதலை புலிகள் எங்களுடைய அரசியல் பேராவாவை அடைவதற்கான முழு முயற்சிகளையும் எந்தவித சுயநலமும் அன்று பொது நலத்துக்காக உழைத்துக் கொண்டிருந்தார்கள். அந்த ஆயுத அரசியல் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டோடு முடிவுக்கு வந்ததன் பிறகு ஜனநாயக அரசியல் செய்கின்ற இந்த வெள்ளவேட்டி அரசியல்வாதிகள் எங்களுடைய மக்களை பேய்காட்டி தங்களுடைய சுயநலங்களுக்காகவும் தங்களுடைய சலுகைகளுக்காகவுமே அரசியலை செய்கின்றார்கள். அவ்வாறு செய்யப்பட்டதன் விளைவு கடந்த பதினைந்து வருடமாக எங்களுடைய மக்கள் ஏமாற்றப்பட்டு நடுத்தெருவில் கைவிடப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த விடுதலைக்காக கொடுத்த விலை மிக பெரியது. அந்த விலையை கொடுத்தும் அவர்கள் எந்தவித அரசியல் உரிமையையும் அடைய முடியாத அளவிற்கு இன்று நிற்கிறார்கள் என்றால், இந்த மிதவாத அரசியல்வாதிகள் எந்தவித தூர நோக்கமற்று மக்களின் பொது நோக்குக்காக தாங்கள் வேலை செய்யாமல் தங்களுடைய அரசியலை தங்களுடைய வயிறுகளை வளர்க்கின்ற ஒரு களமாக பயன்படுத்திக் கொண்டிருப்பதன் பிரகாரம் தான் நாங்கள் இன்றும் வெறுமையாக நின்று கொண்டிருக்கிறோம்.
இவர் உங்களோட அண்ணன் தம்பி, இவர் உங்களோட அண்ணன் தம்பி மாதிரி. உங்களோட மகன்.
ஆகவே தொடர்ந்தும் அந்த
ஆ,
எந்த மகன் ஒரே ஒரு மகன்.
பதினைந்து வருட கால ஏமாற்று அரசியலை அனுமதிக்காது
நீங்களும் நீங்களும்
ஆ ஓ
மக்களை விழிப்புணர்வுபடுத்தவும் அரசியல் கட்சிகளோடு பேரம் பேசுகின்ற ஒரு அமைப்பாகவும் புதிய பாதை மக்கள் இயக்கம் தொடர்ச்சியாக இனிமேல் செயல்படும் என்ற அந்த வாக்குறுதியையும் இந்த மாவீரர் பெற்றோர்கள் முன்னிலையில் நாங்கள் தர இருக்கின்றோம். எனவே இந்த விடயங்களை நீங்கள் புரிந்து கொண்டு இந்த இரண்டு விடயத்தை நாங்கள் முன்னெடுத்து செல்வதற்கான ஆதரவினை நீங்கள் எங்களுக்கு தர வேண்டும்.
நிப்பான் மைக் ஒன்று வாங்கி விடுங்க. நிப்பான் மைக் ஒன்று வாங்கி விடுங்க. ம், நிப்பான் மைக் ஒன்று வாங்கி விடுங்க. சவுண்டு.
எதிர்வருகின்ற ஐந்து வருடத்துக்குள் இந்த புதிய பாதை மக்கள் இயக்கம் தன்னுடைய பெருமதி மிக்க செயல்பாடுகளை உங்கள் முன் நிரூபிக்கும். எனவே அந்த நிரூபிப்பதற்கான களத்தை அமைத்து தர வேண்டியது உங்களுடைய பாரிய பொறுப்பு. அல்லது நீங்கள் தொடர்ச்சியாக இந்த அரசியல்வாதிகளால் ஏமாற்றப்பட்டு இன்னும் இன்னும் எங்களுடைய நிலை குட்டிச்சுவராகி போய்விடும். எனவே இந்த விடயங்களை நாங்கள் கருத்தில் கொண்டு நாங்கள் முன்னெடுக்கின்ற இந்த செயல்பாடுகளுக்கு உங்களது ஆதரவை வேண்டி நிற்கின்றோம். மீண்டும் ஒரு முறை நாங்கள் ஏமாற்றப்படக்கூடாதாக இருந்தால் எங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் சில மாறுபட்ட முடிவுகளை, மாற்றங்களை நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கணும். மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொல்வார்கள். எனவே மாற்றத்தை ஏற்படுத்த நாங்கள் தயாராக இருக்க வேண்டும். இப்பொழுது இலங்கை தமிழரசு கட்சி இப்ப இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னுக்கு ஜனாதிபதியோட போய் சந்தித்து அவைகள் பேச்சுவார்த்தை, இனப்பிரச்சனைக்கான பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கிறதுக்கு கேட்டிருக்கீங்க. ஏன் கேட்கிறோம் என்று பார்த்தா மாகாண சபை தேர்தல் வேறு. அப்ப மாகாண சபை தேர்தல் வரைக்கும் இல்லை, இது ஒரு பேசு பொருளாக மாற்றி உங்களோட வாக்கு வங்கிகளை அபகரிக்கிற நோக்கத்தோடு தான் இதனை செய்கிறார்கள். இல்லை என்று சொன்னால் இந்த இலங்கை தமிழரசு கட்சி கடந்த பதினைந்து வருட காலமாக அவர்களுக்கு பெரும்பான்மை இருந்தும் அரசியல் வாக்கு வங்கிகளை நாங்கள் தாராளமாக வழங்கியும் அவர்கள் இன்று வரையும் அவர்களுடைய பொறுப்பற்ற செயற்பாடுகள் என்ற விளைவாகத்தான் நாங்கள் கையறு நிலையில் நிற்கின்றோம். எனவே தொடர்ச்சியாக இந்த பேக்காட்டப்படக்கூடிய சூழ்நிலையில் நாங்கள் இருக்காமல் நாங்கள் எங்களை உரிய புத்திசாலிகளாக மாற்ற வேண்டுமாக இருந்தால் இந்த புதிய பாதை மக்கள் இயக்கம் போன்ற ஒரு மக்கள் இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டு தனது செயற்பாடுகளை முன்னெடுப்பது தவிர்க்க முடியாது. எனவே இளைஞர் யுவதிகளுக்கான முற்றுமுழுதான களமாக இது அமையப் போகிறது. எதிர்வருகின்ற பத்து வருடத்தின்
உங்களோடு இன்று பதினைந்து வயதில் இருக்கும் தம்பியும் பதினைந்து வயதில் இருக்கும் தங்கச்சியும் தான் எங்களுடைய இனத்துக்கு தலைமை தாங்கக்கூடியவர்களாக வரப்போகிறார்கள். எனவே போராளிகளாகிய நாங்கள் எங்களுடைய விடுதலைக்காக பலதை இழந்திருக்கின்றோம். பல எங்களுடைய இளமை காலம் முழுவதையுமே அதற்காகவே இழந்திருக்கின்றோம். எனவே எங்களுடைய அரசியல் ஒரு வெற்று பேச்சாக அல்லது ஒரு அடைய முடியாத ஒரு பிரச்சனையாக அல்ல அடைய முடியாத ஒரு தீர்வாக இருப்பதை போராளிகளாகிய நாங்கள் என்றைக்கும் அனுமதிக்க முடியாது. ஆகவே எங்களுடைய இந்த இறுதி காலங்களில் இந்த இவ்வளவு காலமும் தமிழர்கள் மத்தியில் புரளோடி போய் கிடக்கின்ற இந்த அரசியல் பாதையை மாற்றி ஒரு புதுமையான அரசியல் பாதையை உங்களுக்கு தருவதற்காகவே இந்த புதிய பாதை மக்கள் இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளது. இது ஒரு மக்கள் இயக்கம். இந்த மக்கள் இயக்கம் இந்த இளைஞர் யுவதிகளை தமிழ் மக்களின் அரசியல் அரசியல் பிரச்சனையை உள்நாட்டிலும் பிராந்தியத்திலும் சர்வதேச ரீதியாகவும் எவ்வாறு முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற அந்த அறிவை நிபுணத்துவர்களிடமிருந்து பெற்று அவர்கள் ஒரு பன்முகப்பட்ட ஆளுமையுள்ள தலைவர்களாக தங்களை வளர்த்துக் கொண்டு தமிழ் மக்களுடைய அரசியல் பிரச்சனையை அவர்கள் தொடர்ச்சியாக முன்னெடுப்பார்கள். எனவே அவர்களுக்கு அந்த அந்த நிலைக்கு அவர்களை கொண்டு வந்து விடுவதற்கான ஒரு முயற்சியாகவே, ஒரு முழு முயற்சியான களமாகவே இந்த புதிய பாதை மக்கள் இயக்கம் தன்னுடைய செயற்பாடுகளை முன்னெடுக்கும். எனவே இன்றைய இந்த முக்கியமான மாவீரர் வாரத்தின் தொடக்க நாளாகிய இன்று மாவீரர் பெற்றோர்களாகிய உங்கள் முன்னிலையில் நாங்கள் தருகின்ற வாக்குறுதி ஒன்று, மாவீரர் துயிலும் இல்லங்களை மாவீரர் துயிலும் இல்லங்களாக அனுசரித்து வரலாற்றை எங்களுடைய எதிர்கால சந்ததியினருக்கு சரியாக ஒப்படைக்கின்ற அந்த பணியை செய்வதற்கு மாவீரர் துயிலும் இல்லத்துக்கான ஒரு யாப்பினை இன்று உங்கள் முன் தருகின்றோம். இரண்டாவது, எங்களுடைய மக்களுடைய மிக நீண்டகால அரசியல் எதிர்பார்ப்பான அரசியல் எதிர்பார்ப்பான அடைவை அடைவதற்கு இந்த புதிய பாதை மக்கள் இயக்கம் இளையவர்களுக்கான சரியான களத்தை அமைத்துக் கொடுத்து அவர்களை பன்முகப்பட்ட ஆளுமை உள்ள தலைவர்களாக உங்கள் முன் கொண்டு வந்து நிறுத்தி தொடர்ச்சியாக எங்களை வழிநடத்தி எங்களை உங்களை வழிநடத்துகின்ற தலைவர்களாக, மிக சிறந்த தலைவர்களாக, நேர்மையுள்ள, உண்மையுள்ள, பொது நோக்குள்ள தலைவர்களாக அவர்களை உருப்பெற வைப்பதுதான் எங்களுடைய நோக்கம். எனவே இந்த பொன்னான நாளிலே உங்களுடைய பாதங்கள் முன்னிலை முன் முன்னிலையில் இந்த இரண்டு வாக்குறுதிகளையும் உங்களுக்கு தந்து எங்களுடைய அந்த செயல்பாடுகளை முன்னெடுப்பதற்கு உங்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுடைய ஒத்துழைப்பும் எங்களுக்கு எப்போதும் இருக்கும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். அதற்கு முன்பாக மீண்டும் ஒரு முறை இந்த தாயகத்தின் ஜெர்மனியில் இருக்கிற சொப் நிறுவனம் சொப் நிறுவனம் தாயகத்தின் மக்களின் முயற்சிக்காக பல்வேறுபட்ட செயல்பாடுகளை வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இன்னும் அவர்களுடைய செயல்பாடுகளை வீரியமிக்கதாகவும் பல்வேறு செயல்பாடுகள் செயல்திட்டங்களை முன்னெடுப்பதற்குமாக வாழ்த்துக்களையும் ஆசியையும் கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி. மக்களுடைய போராளிகள், மக்களுக்காக போராளிகள்.